ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விரதங்களில் மிகவும் புண்ணிய பலன்களை தரும் விரதம் பிரதோஷ விரதம். சிவபெருமானை தேவர்கள் வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற காலம் பிரதோஷ காலம். இந்த சமயத்தில் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் காட்சி தருவதாக ஐதீகம். பிரதோஷத்தன்று நந்தியையும் சிவனையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானது. தொடர்ந்து எவர் ஒருவர் பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபடுகிறார்களோ அவர்களை எந்த துன்பமும் நெருங்காது. இறுதியில் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். சிவகணங்களில் ஒருவராகும் பாக்கியமும் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வரும் பிரதோஷ காலத்தில் சிவனுக்கு ஒரே ஒரு வில்வ இலை சாற்றி வழிபட்டால் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். பிரதோஷ வழிபாடை பத்தி பார்க்கலாம். சிவ வழிபாட்டிற்கும் சிவனின் அருளை பெறுவதற்கும் உரிய மிக சிறப்பான நாள் பிரதோஷம். சிவபெருமானுக்குரிய முக்கிய எட்டு விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்று. நம்முடைய தோஷங்கள் பாவங்கள் அனைத்தையும் போக்கி சந்தோஷத்தை தரும் விரதமே பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் இரண்டு பிரதோஷங்கள் வரும். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் திரியோதசி திதியையே நாள் பிரதோஷ தினம் என்றும், திரியோதசி தினத்தன்று வரும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தையே பிரதோஷ காலம் என்றும் குறிப்பிடுகிறோம். சனி பிரதோஷ சிறப்புகள் பத்தி பார்க்கலாம். பிரதோஷங்களில் மற்ற கிழமைகளில் வரும் பிரதோஷத்தை விட சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் உயர்வானது. சனி மகா பிரதோஷம் என குறிப்பிடுவதுண்டு. ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று விரதமிருந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஐந்து ஆண்டுகள் பிரதோஷ வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். பிரதோஷத்தன்று மாலையில் சிவனுக்கும் நந்தி தேவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த சமயத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வந்து சிவனை வழிபடுவதாக ஐதீகம். பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்று வழிபட்டால் சிவனின் அருளும் தேவர்களின் அருளும் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். பிரதோஷ வழிபாட்டு முறைகளை பத்தி பார்க்கலாம். பிரதோஷத்தன்று மாலையில் சிவன் கோவிலில் நடக்கும் அபிஷேகத்திற்கு நம்மால் முடிந்த பால், தயிர், அரிசி மாவு, சந்தனம், பழங்கள், பூஜைக்கு தேவையான வில்வம் பூ, அருகம்புல் போன்றவற்றை வாங்கி கொடுக்கலாம். அன்றைய தினம் சிவனுக்குரிய ஓம் நமசிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்வது சிறப்பானது. நந்திக்கும் சிவனுக்கும் நடைபெறும் அபிஷேகங்களையும் பூஜைகளையும் கண்டு தரிசித்த பிறகு, சந்திரனை தரிசித்த பிறகு பிரதோஷ விரதத்தை நிறைவு செய்வது சிறப்பானது. பொதுவாக ஒரு மாதத்திற்கு ஒரு சனி பிரதோஷம் வருவதே மிக பெரிய விஷயம். இந்த ஆண்டு ஆவணி மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் சேர்ந்து வரும் மாதத்தில் இரண்டு சனி பிரதோஷங்கள் அடுத்தடுத்து வருகிறது. மிக அபூர்வமான நாள் இது.
இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆவணி மாதத்தின் துவக்க நாளில் ஏற்கனவே ஒரு சனி பிரதோஷம் வந்தது. இந்த நிலையில் ஆகஸ்ட் மாதத்தின் நிறைவு நாளான ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் மற்றும் ஆவணி பதினைந்து அன்று மற்றொரு சனி பிரதோஷம் வருகிறது. ஆகஸ்ட் பதினேழு அன்று வந்து சனி பிரதோஷத்தன்று வழிபட தவறியவர்கள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரும் சனி பிரதோஷத்தை பயன்படுத்தி சிவபெருமானை வழிபட்டு அவரின் அருளை பெறலாம். பண பிரச்சனை தீர்க்கும் பரிகாரம். சனி பிரதோஷம் அன்று கோவிலுக்கு சென்று வழிபடுவதுடன் வீட்டில் எளிமையான வழிபாட்டினை செய்வதால் வீட்டில் இருக்கும் பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து பொருளாதாரத்தில் மிக பெரிய மாற்றம் ஏற்படும். பிரதோஷ வழிபாட்டினை நிறைவு செய்த பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து ஒரு சிறிய கிண்ணத்தில் டைமண்ட் கற்கண்டுகளை வைத்து அதன் மீது ஐந்து கிராம்புகளை சொருகி வைக்க வேண்டும். பிறகு சிவபெருமானிடம் மனதில் உள்ள கஷ்டங்கள், வேண்டுதல்கள் ஆகியவற்றை சொல்லி மனதார வழிபட வேண்டும். இந்த கற்கண்டு மற்றும் கிராம்பினை இரவு முழுவதும் அப்படியே வைத்துவிடுங்கள். மறுநாள் இந்த ஐந்து கிராம்புகளை எடுத்து வீட்டில் பணம், நகை வைக்கும் இடங்கள், பர்ஸ், அலுவலகத்தில் வேலை அல்லது தொழில் செய்யும் இடம் போன்றவற்றில் ஒவ்வொன்றாக வைத்து கொள்ளலாம். டைமண்ட் கற்கண்டுகளை பொடியாக்கியோ அல்லது அப்படியே வீட்டின் அருகில் உள்ள மரத்தடியில் இருக்கும் எறும்பு புற்றில் போட்டுவிட வேண்டும். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியான நிலை, பண வரவு ஆகியவை அதிகரிக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.